Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்துட்டு சின்ன வயசுலேருந்து thirukural படிப்போம். நம்ம வாழ்க்கையில் thirukural வந்து ஒரு அத்தியாயமாக வந்து மாறிடுச்சு. நம்ம வந்துட்டு இந்த thirukural வந்துட்டு புக்ஸாக தான் புக்ஸில் படிச்சிருப்போம், நம்ம ஸ்கூல் ஸ்டடீஸில் படிச்சிருப்போம். அப்படி இல்லைன்னா படிக்கணும்னு தோணுச்சுன்னா புக்ஸ் வாங்கி அதில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை படிச்சிருப்போம். ஆனால் இப்போது இந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, thirukural AI பாட் வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இது யார் உருவாக்கியிருக்காங்க, இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது எல்லாமே சொல்ல போகிறேன் நான். நவீன தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியையும் வேகத்தையும் உள்வாங்கிய வள வளர் தமிழில் tamil மொழியில் என்றைக்குமே நம்ம வந்து tamil மொழியில் ஒரு அது அத்தியாயமாக இருக்கிறது வந்துட்டு thirukural தான். இந்த திருக்குறளில் ஏஐ பாட்டாக வந்து அறிமுகம் செஞ்சு செஞ்சுருக்காங்க. இது எந்த எதுக்கு அப்படின்னா, இன்றைய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தோட பாய்ச்சலுக்கு ஏற்ப thirukural வந்து ஜெனரேட்டிவ் ஏஐ பாட் உருவில் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில் thirukural ஏஐ பாட் மூலம் திருவள்ளுவரோட ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் பயனர்கள் பெறலாம். அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என வள்ளுவர் எழுதிய முப்பாலில் உள்ள நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களில் உள்ள அனைத்து குறள் மற்றும் அதற்கான பொருள் விளக்கத்தையும் இந் இதில் உள்ள குறள் பட்டியல் மூலம் பயனர்கள் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்களும் பரிமேலழகர் சாலமன் பாப்பையா மற்றும் மு. வரதராசனார் ஆகியோரது பொருள் விளக்கம் ஒவ்வொரு குறளுக்கும் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருக்குறளுக்கு வந்து நிறையா பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க. அதில் சிறந்த க பொருள், அதாவது ஒரு குறளுக்கான விளக்கம் வந்து சிறந்த இதுவாக இவங்களுடைய இது கொடுத்துருக்காங்க. அதாவது யார் யாருன்னா, முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஐயா அவர்கள், பரிமேலழகர்கள் சாலமன் பாப்பையா அவர்கள், மு. வரதராசனார் அவர்கள், இவர்களுடைய பொருள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏதேனும் ஒரு சொல்லின் அடிப்படையில் உரையாடல் வடிவில் இந்த ஏஐ பாட்டுடன் வந்து பயனர்கள் வந்து வினா வினா மூலம், அதாவது அறம் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா, உள் அதை நம்ம டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுத்தோம்னா அதை வந்து இந்த பாட் வந்து உள்ளே உள்ளே வாங்கி அந்த அறத்துக்கு இர இணையான குறள்கள் எல்லாமே பட்டியலிட்டு அதை வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணும். அண்மையில் நடைபெற்ற கனி tamil டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்வில் வந்து thirukural AI அறிமுகம் செய்யப்படுது. கிஸ்ப்ளோ எனும் நிறுவனம் வந்து இதனை வந்து வர வடிவமைச்சிருக்காங்க. ஜெனரேட்டிவ் ஏஐ வந்து திருக்குறளை பயன்படுத்துவதற்கும் thirukural சார்ந்த அனைத்து விவரங்களையும் மென்பொருளில் கொண்டு வரும் வகையிலும் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. தற்போது திருக்குறளை வழங்கி வரும் இணையதளத்தில் வந்து விளம்பரங்கள் அதிகம் உள்ளன. மேலும் முறையான தேடல் சார்ந்த வாய்ப்புகளும் அதில் பயனர்களுக்கு இல்லை. அதை கருத்தில் கொண்டு சுமார் ஒரு மாத காலத்திற்குள் வந்து இந்த இதனை வந்து வடிவமைச்சிருக்காங்க. பாட புத்தகத்தை கடந்து அனைவரிடத்துலையும் திருக்குறளை கொண்டு சே போகணும் அப்படிங்கிற முயற்சியில் இந்த thirukural ஏஐ பாட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் இன்னும் இருக்க அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இதில் வந்து குறள் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால், அதில் போயிட்டு நம்ம வந்துட்டு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்க தலைப்பு முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து இருக்க ஒவ்வொரு குறளும் அந்த குறளுக்கான விளக்கங்களும் கொடுத்துருக்காங்க. ஒரு குறளுக்கு நா நாலு பேரோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது வரதராசன் ஐயா, கருணாநிதி ஐயா, பரிமேலழகர், சாலமன் பாப்பையா ஐயா, இவங்களோட எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த குறளுக்கு வந்துட்டு ஒரு கொஷின் கேட்கணும் அப்படின்னாலும் அந்த திருக்கு நம்ம ஒரு குறளை எடுத்துக்கிட்டு அந்த குறளுக்கான கொஷின் நம்ம வந்து வாய்ஸ் மூலியமாகவும் கேட்கலாம், கேட்டால் டெக்ஸ்ட் மூலியமாகவும் கேட்கலாம். டெக்ஸ்ட் மூலியமாக கேட்டோம் அப்படின்னா அதோட எங்கள் எக்ஸ்ப்ளனேஷனும் வருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறளை நம்ம ட்ரான்ஸ்லேட்டும் பண்ணலாம். அதாவது இப்போது முதல் முதல் thirukural அகர முதல அந்த திருக்குறளை இப்போது நம்ம வேறு லாங்குவேஜில் வேணும் அப்படின்னா அதை நம்ம வந்துட்டு அங்கே டெக்ஸ்ட்டாக கொடுத்தோம் அப்படின்னா இப்போ tamil மொழியிலிருந்து மற்ற மொழிகளுக்கு வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணியும் நம்ம இந்த ஏஐ பாட் நமக்கு தருது. இது வந்துட்டு உலகத்தில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் மொழி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணதுனால இது மிகப்பெரிய வந்து ஒரு சூப்பரான ஒரு திருக்குறள் வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கிறதுக்கும் வந்து இந்த ஏஐ பாட் வந்து உருவாகுது. சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே வந்து இந்த ஏஐ பாட்டை வந்துட்டு நீங்கள் இன்ஃபர்மேஷனாக சொல்லுங்கள். நம்ம வந்துட்டு ஒரு திருக்குறளை கற்றுக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதான குறளை நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எழுதின உரையை தான் நம்ம படிப்போம். ஆனால் இதில் வந்து நாலு பேர் எழுதின உரையை வந்து, அதாவது இது இதுவரையும் எழுதின உரையிலே யார் பெஸ்ட்டாக எழுதியிருக்காங்களோ அந்த நாலு பேரோட உரையை வந்து இங்கே விளக்கமாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து இருக்கணும்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் ஈஸியாக வந்துடும். நீங்கள் இது வந்துட்டு நீங்கள் புக்ஸாக எடுத்து போக தேவையில்ல. நீங்கள் எல்லோரும் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த மொபைலில் வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஏஐ பாட்டை யூஸ் பண்ணி நம்ம திருக்குறள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் நான் சொன்ன இந்த மறக் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அட்வான்ஸாக இருக்க என்னென்ன ஏஐ பாட்ஸ் இருக்கோ எல்லாருமே நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.